பக்ரீத் பண்டிகை அன்று புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காது என்று ஜிப்மர் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து ஜிப்மர் நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசு விடுமுறை தினமான ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று பக்ரீத் பண்டிகையினை முன்னிட்டு ஜிப்மர் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காது என்றும், எனவே இந்த தேதியில் நோயாளிகள் வருவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். எனினும் அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல் இயங்கும் என்றும் ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தான பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளாக தங்க ரிஷப வாகன காட்சியும், ஆறாம் தேதி திரு தேரோட்டம், ஏழாம் தேதி இரவு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் தங்க காகன வாகனத்தில் கோபுர வீதி உலா, எட்டாம் தேதி தெப்போற்சவம் நிகழ்வுகளும் மற்றும் காரைக்கால் கைலாசநாதர் கோவிலில் கும்பாபிஷேகமும் வருகின்ற வியாழக்கிழமை ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. விழா நாட்களில் அரசு சார்பில் எடுக்கப்படும் முன்னேற்பாடுகள் குறித்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் தலைமையில் அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் இரு கோவில்களிலும் நடைபெறும் விழா நாட்களன்று போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் வேறு திசைகளில் வாகனங்களை இயக்கச் செய்ய வேண்டும், அசம்பாவித சம்பவங்களை தடுப்பதற்கும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காகவும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும், மேலும் பொதுமக்களுக்கு குடிநீர் வசதிகள் அமைத்து தருதல் மற்றும் ஒரு மருத்துவர் குழுவுடன் கூடிய ஆம்புலன்ஸ் வாகனம் மற்றும் தீயணைப்பு வாகனங்களை தயார் நிலையில் இருக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார்.